கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கீழரத வீதியில் பாரம்பரிய நகைத்தொழில் செய்யும் பொற்கொல்லர் முத்துக்குமரன் பல்வேறு தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் உற்பத்தி செய்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த காலங்களில் தூய்மை இந்தியா திட்டம், நடராஜர் கோவில் பொற்கூரை, வேளாங்கண்ணி தேவாலயம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை குறைந்த அளவிலான தங்கத்தில் செய்து அசத்தி வந்தார். இந்நிலையில் உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து வரும் பனிரெண்டாம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெறவுள்ளது. இதனை போற்றும் விதமாக பொற்கொல்லர் முத்துக்குமரன் உலக புகழ்பெற்ற சிதம்பரம் கோவிலில் தங்கத்தேர் இல்லாததை நிறைவு செய்யும் வகையில் தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் தங்கத்தில் தொள்ளாயிரம் மில்லிகிராமில் தங்கத்தேரையும் முப்பது மில்லிகிராம் தங்கத்தில் உலகிலேயே மிகச் சிறிய சிவலிங்கத்தையும் வடிவமைத்து அசத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தங்கரதம் இல்லை எனவும், ஆகையால் எனது பங்களிப்பாக தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் தங்கத்தில் தேர் மற்றும் சிவலிங்கத்தை செய்ததாகவும், வருங்காலங்களில் நடராஜர் கோவிலில் தங்கத்தேர் வரும் என்று நம்பிக்கை உள்ளதாகவும், மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா தேரோட்டம் மற்றும் தரிசனம் நடைபெறவுள்ள நிலையில் இந்த தங்கத்தேர் செய்ததாகவும், வருங்காலங்களில் திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில், கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவில் உள்ளிட்டவைகளை குறைந்த தங்கத்தில் செய்ய உள்ளதாகவும் நெகிழ்ச்சி தெரிவித்தார். இவர் பொற்கொல்லர் விருது மற்றும் லவை பாராட்டு பதக்கங்களை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து மிக குறைந்த எடையில் உலகத்திலேயே மிக நுட்பமான முறையில் தங்கத்தில் பொருட்களை வடிவமைத்ததில் புகழ்பெற்றவர் சிதம்பரம் பொற்கொல்லர் முத்துக்குமரன் என்பது குறிப்பிடத்தக்கது.